இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒழுக்கமுடைமையில் ரெண்டாவது திருக்குறள் பார்க்க போகிறோம். அதில் வந்துட்டு இந்த ஒழுக்கமுடைமை 14வது அதிகாரம் எங்கே இருக்குன்னா இல்லறவியலில் இருக்குது. ஓகேங்களா? பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அதுக்கு முன்னாடி இதை எக்ஸ்பிளனேஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு பையன் என்ன பண்ணுறான்னா, நின்றுட்டுருக்கானா, அவனை சுற்றி என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் வேகமாக பேசுகிறாரு, ஒருத்தர் கேலி செய்கிறாங்க, கோபப்படுறாங்க, கூச்சலிடுற மாதிரி தானே இருக்குது. இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவனை ஏதோ ஒரு விஷயத்துக்காக திட்டுறாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுறான், ஒரு வளையம் தனக்குள்ளே ஒரு வளையத்தை என்ன பண்ணுறான், க்ரியேட் பண்ணி அவங்க பேசுகிறதெல்லாம் என்ன பண்ணான், மனசுக்கு கொண்டு போகாமல் தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, மற்றவங்க இந்த இடத்துல இவன் பேசிட்டா இவனோட ஒழுக்க நெறி என்ன ஆகிடும், ஒழுக்க நெறி போய்.